இது என்னென்னலாம் ஒவ்வொரு மொமெண்ட்டும் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இது என்னையா சும்மா கதை விட்டுட்டு இருக்கீங்க, இவ்வளோ பெரிய ஆட்லாம் எப்படி நீங்கள் வந்து ஒருங்கிணைக்க போகிறீங்க அப்படின்னு இருக்கும். அட் the same time இது ரொம்ப புதுசாக ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. ஸோ நிறைய நிறைய இரவுகள் இதை பற்றி பேசியிருக்கு. நான் ஹாட் ஸ்டாருக்கு ஒரு படம் பண்ணுறேன். ஸோ அப்போ நான் சொல்லிட்டேன், ஹாட் ஸ்டாருக்குன்னா இதெல்லாம் வந்து பயங்கரமாக ஒரு பெரிய கிளிக் ஆகும் ராஜி. இல்லைண்ணா இது நான் தனியாக பண்ணுவேனே அப்படிம்பாரு. இந்த ராஜியோட கான்ஃபிடென்ட் லெவல் இருக்குல்ல, அது லோகு கிட்ட சம்டைம்ஸ் கேட்பேன், என்ன லோகு அப்படின்னா, அண்ணே அவர் ராஜி நான் சொல்லிட்டாருண்ணே, அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோண்ணே. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் இவ்வளோ பெரிய லான்ச்சிங் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வெற்றி விழாவில் சொல்லுவோம் நிறைய விஷயங்கள், நாங்கள் என்னென்னலாம் நைட்டில் பேசியிருக்கோம், இது எப்படிலாம் மொமெண்ட் அமைஞ்சிருக்குன்னு.
Vanakkam, Chennai. It's something different feeling for me always be in Chennai. So this is, I can't say that this is not my home. This is my home now.
Fantastic. And we consider you a family member. எங்களுடைய குடும்பத்துல ஒருத்தராக தான் இவரை நம்ம எல்லாருமே கருதுறோம். கரெக்டா இல்லையா? இன்னொரு ஒரு விசில், விசில், கமான். அப்போதானே நம்ம கேட்கறதெல்லாம் அவர் நமக்காக பண்ணி கொடுப்பாரு. <laughs> Alright. This is such a special day. First of all, we'd like to hear your wishes for DKS.
I would like to wish DKS a very successful movie, and there's something special in this movie. You guys will definitely enjoy this.
Okay, we've seen you hit some massive sixes on the ground, right? But they always say that cinema and cricket are two things that people love. You do one thing that we love. Do you consider the other thing that we love? Will you ever consider moving from cricket to cinema?
I'll definitely think in the future, but right now I'm just happy with the love I've got for cricket from Chennai.
You'll definitely think in the future அப்படின்னு சொல்லியிருக்காரு. I distinctly remember that in one of the other shows that you went to, you said if you weren't a cricketer, you would have been an actor. What kind of an actor would you have been?
It's a difficult question to answer because
A romantic hero, an action hero, a comedic hero?
Definitely a romantic hero.
இல்ல தெரியுது, லுக்ஸ்லயே தெரியுது இல்ல, இங்க ஒரு சாக்லேட் பாயினுடைய பிறப்புக்காக நம்ம எல்லாருமே வெயிட்டிங் அப்படின்னா. I'm sure the movie will be a massive blockbuster. If you had to act in a dual hero subject, two hero subject, who would you like to act with? Which hero would you like to act with?
I'm a big fan of Rajinikanth sir.
And I've recently met one of my fans. He is the son of Ajit. He's really great actor. I think Rajnikant sir and Ajit sir both are amazing. I really enjoy the movies when I see them.
Fantastic. And if you had to act opposite a particular heroine, who would it be?
That I have to think. <laughs> I can't answer it right now.
ரொம்ப இப்பவே ஹீரோ மாதிரி தான் பேசுறாருல்ல, டிப்ளமேட்டிக்காக பேசுறாரு. Okay, <laughs> we'll have some more questions coming your way, but before
Editor மோகன் சார் சொன்னால் கரெக்டாக இருக்கும். ராஜா சார் வேறு கதை கேட்டிருக்காரு, நல்ல சூப்பராக இருக்குது. அது டீசர் பார்க்கும்போது தெரியுது நிச்சயமாக. இதில் என்னன்னா, நானும் ராஜு மாதிரி ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்து ப்ரொடியூசர் ஆகி இதே மாதிரி ராஜு பேசுகிற பயப்படுற மாதிரி தான் நான் என்னோடய காதலா காதலா மொதல் படம் ஆடியோ ரிலீஸில் சோழாவில் பேசினேன். ஒரு வாரத்தை கூட பேச முடியல, அதே மாதிரி தான் இருக்கீங்க. பரவாயில்ல, இந்த போக போக பழகிடுவீங்க. இப்போ நான் டெய்லி ஒவ்வொரு மேடையில் பேசுகிற மாதிரி போக போக பழகிடுவீங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பெரிய டீசர் பார்க்கும்போது தெரியுது, நிச்சயமாக நல்ல பெரிய ஹிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக அந்த ப்ரொமோ வீடியோ நேற்று ஜெய்சீலன் காமிச்சார். இப்படி ஒரு ஆஃப் பீட்டாக யாரும் யோசிச்சதே இல்லை. அது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு. ரொம்ப நல்ல விஷயம் sir. All the very best. Director sir, Jagan sir அடிக்கடி உங்களை பற்றி பேசியிருக்காரு முருகன் சார்கிட்ட. வாழ்த்துக்கள். இது அந்த ப்ரொடக்ஷன் நம்பர் 1 அப்படிங்கிறதே வந்து அது அந்த வார்த்தையை கேட்குறக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா அந்த நம்பர் 1 ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, அது வந்து எவ்வளோ பெரிய ட்ரீம் எல்லாருக்கும்ன்றது வந்து எனக்கு தெரியும். எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு விஷயத்தை வச்சு அந்த ரீச் பண்ணுறதுன்றது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் சுரேஷ் ரெய்னாங்கிறது வந்து ஒரு உண்மையிலே ஆஃப் பீட், நம்ம எதையும் யோசிக்கவே முடியாது அப்படி ஒரு விஷயம். இங்கே எல்லா பெரியவங்களும் வந்திருக்கீங்க, எல்லாரும் வந்து அவங்களுக்கான வாழ்த்துக்களை தெரிவிங்க. சாரி, கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் மாட்டிக்கிட்டேன், என்ன பேசணும்னு வேறு தெரில. ஓகே, வாழ்த்துக்கள் சார். Thank you.
First ரொம்ப நன்றி ஆஸ்னி சார் ப்ரொடியூசருக்கு. ஒரு வாரம் தான் ஆச்சு எங்கள் படம் குட் டே. என்னை ரெஸ்பெக்ட் பண்ணி கூப்பிட்டதுக்கு வந்து இது என்னோடய ஃபஸ்ட்டு இன்விடேஷன் என் லைஃப்பில். இந்த இன்விடேஷன் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப முக்கியமான ஒரு இன்விடேஷனாக நான் ஃபீல் பண்ணுறேன். அது இல்லாமல் இன்னொரு சின்ன விஷயம், இன்னொரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் சினிமாவில் வந்தேன். அந்த படம் வந்து M Kumaran son of Mahalakshmi. First ஒரு 100 ரூபா சம்பளம் வாங்கினது வந்து சார் கையில் தான் வாங்கினேன் நான். ஸோ அன்றைக்கி வந்து எப்படியாவது ராஜா சார் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன். பட் இன்றைக்கி அவர் என் பக்கத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னு, சாரி அவர் பக்கத்தில் நான் உட்காந்துட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி ஆர்ட் டச்சிங்காக இருக்குது இந்த மேடை.
ராஜையும் லோகையும் பார்க்கும்போது எத்தனை நாள் இரவு வந்து என் ஆஃபீஸ் கீழே தான் ஒரு அட்டி போடுவாங்க டீ கடையில். இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை எவ்வளோ சிம்பிளாக வந்து டீ கடையில் நின்று பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு எங்களுக்கு தான் தெரியும். டெய்லி நைட்டில் வந்துட்டு அண்ணா ஃப்ரீயாக இருக்கீங்களா, மேலே வரலாமா அப்படிம்பாங்க. வாங்க ராஜு அப்படின்னா இது என்னென்னலாம் ஒவ்வொரு மொமெண்ட்டும் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இது என்னையா சும்மா கதை விட்டுட்டு இருக்கீங்க, இவ்வளோ பெரிய ஆட்லாம் எப்படி நீங்கள் வந்து ஒருங்கிணைக்க போகிறீங்க அப்படின்னு இருக்கும். அட் the same time இது ரொம்ப புதுசாக ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. ஸோ நிறைய நிறைய இரவுகள் இதை பற்றி பேசியிருக்கு. நான் ஹாட் ஸ்டாருக்கு ஒரு படம் பண்ணுறேன். ஸோ அப்போ நான் சொல்லிட்டேன், ஹாட் ஸ்டாருக்குன்னா இதெல்லாம் வந்து பயங்கரமாக ஒரு பெரிய கிளிக் ஆகும் ராஜி. இல்லைண்ணா இது நான் தனியாக பண்ணுவேனே அப்படிம்பாரு. இந்த ராஜுவோட கான்ஃபிடென்ட் லெவல் இருக்குல்ல, அது லோகு கிட்ட சம்டைம்ஸ் கேட்பேன், என்ன லோகு அப்படின்னா, அண்ணே அவர் ராஜு நான் சொல்லிட்டாருண்ணே, அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோன்னே. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் இவ்வளோ பெரிய லான்ச்சிங் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வெற்றி விழாவில் சொல்லுவோம் நிறைய விஷயங்கள், நாங்கள் என்னென்னலாம் நைட்டில் பேசியிருக்கோம், இது எப்படிலாம் மொமெண்ட் அமைஞ்சிருக்குன்னு. சூப்பர் லோகு, thank you, வாழ்த்துக்கள் ராஜு. ஆமாம், நீங்கள் உங்களோட நீங்கள் இவ்வளோ இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறமும் நீங்கள் வந்து வெங்கட் சாரையும் ஏஜிஎஸ் சாரையும் நீங்கள் வந்து நினைவு கூர்றீங்களே, நிச்சயமாக வந்து அந்த தயாரிப்பாளர் லிஸ்ட்டில் அந்த வெற்றியில் நீ வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் லோகு.
Thank you.
தெரில, இங்கே நிறையா பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேடையில் நான் எப்படி பேசுகிறது தெரில. பட் ராஜு சார் வந்து எனக்கு ஒரு மென்டாருன்னு சொல்லலாம். நான் முதல் முதல் படம் அதே ஏஜிஎஸ் நிறுவனமில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். கே சந்துரு சார் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய டைரக்டர்கிட்ட நான் லாஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த படத்தில். முதல் படம் வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் போதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னோடய ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே வந்து ப்ரொடக்ஷன் ரீதியாக எனக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும், ஒரு ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் என் கூட எப்போவுமே ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு ராஜு சார். ஸோ அவருக்கு முதல்ல வாழ்த்துக்கள். லோகு சாருக்கும் என்னோட பெரிய வாழ்த்துக்கள். இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ பெரிய ஆம்பிஷியஸான ஒரு ப்ராஜெக்ட்னு எனக்கு நிறையா தெரியும். நிறையா வாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பார், இல்லை விஷால் பெருசாக ஒன்று பண்ணணும், பெருசாக ஒன்று பண்ணணுன்னு. நானும் எப்படிண்ணே எப்படிண்ணே அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த எப்படிண்ணேன்னு நான் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி very ambitious person, not just very ambitious, is also very hard working, very dedicated. ரொம்ப முக்கியமாக ரொம்ப எத்திக்கலான ஒரு நபர். பின்னாடி யார் பற்றியோ பற்றி எதுவும் தப்பாக பேச மாட்டார். யார் என்ன பேசினாலுமே அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அவர் என்றைக்குமே சப்போர்ட் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு பர்சன் தான் ராஜு சார். அதே நேரத்தில் ஒரு டைரக்டருக்கு அந்த கதைக்கு என்ன தேவையோ அதுக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் தான் ராஜு சார். அது எனக்குமே பண்ணி கொடுத்தாரு. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ப்ராஜெக்ட் பாம்புன்னு ஒரு படத்தில் எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. So thank you so much sir. And லோகருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். இதில் இந்த டீமுக்கு என்னோட பெரிய வாழ்த்துக்கள். எனக்கு கூப்பிட்டதுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thank you.